ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். இன்றைக்கி நான் பார்க்க போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா, தமிழக அரசியல் களத்தில் ரொம்பவே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற அரசு ஊழியர்கள் போராட்டம் பற்றி தான். ரீசெண்டாக கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தங்களோட கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த சூழலில் தான் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் MK Stalin அவர்கள் போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, அரசு தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். முதலமைச்சர் MK Stalin அவர்கள் சட்டசபையில் இன்னைக்கு என்ன பேசியிருக்காருன்னா, அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காது அப்படின்னு தலைப்பை வச்சு தான் ரொம்ப தீர்க்கமாக சில விஷயங்கள் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. முதலாவதாக அரசு ஊழியர்களுக்கு எதிராக TESMA ESMA போன்ற கடுமையான சட்டங்கள் நாங்கள் பயன்படுத்தவே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது போராட்டத்தை முடக்க நாங்கள் எந்த ஒரு அடக்குமுறை சட்டத்தையும் கையில் எடுக்கவே இல்லைன்னு சொல்கிறாரு. அடுத்ததாக கடந்த காலத்தை நினைவுபடுத்தும் விதமாக அதிமுக ஆட்சியில் நடந்தது போல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்களை இரவோடு இரவாக கைது செய்யவே இல்லை அப்படின்னு ஒரு ஒப்பீட்டையும் பார்த்தீங்கன்னா அவர் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்களை கைது செய்து சிறையில் அடைத்த சம்பவங்கள் எல்லாமே அதிமுக ஆட்சியில் தான் நடந்துச்சு என்பதையும் அழுத்தி சொல்லியிருக்காரு. அதாவது திமுக அரசு ஊழியர்களுக்கு நண்பனாக தான் இருக்குது, எதிரியாக இல்லைன்ட்டு இது மூலமாக அவர் உணர்த்துறாரு. அதுக்கப்புறம் மிக முக்கியமாக இப்போ அறிவிச்சிருக்க இந்த பென்ஷன் திட்டம் பற்றி அவர் பேசும்போது, உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்ததும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாருமே மகிழ்ச்சி அடைஞ்சதாக அவர் பேசியிருக்காரு. ஆனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இப்படி மகிழ்ச்சியாக இருப்பது எதிர்கட்சிகளுக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் பிரச்சனைகள் பெரிதுபடுத்துங்கிற தோணையிலையும் அவர் சொல்லியிருக்காரு. கடைசியாக போராட்டக்காரங்களுக்கு ஒரு உறுதியான வாக்குறுதியும் அதே சமயம் ஒரு எச்சரிக்கையும் கலந்த மாதிரி பேசியிருக்காரு. போராட்டங்களை அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது, போராடி வரும் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேற்றப்படும் அப்படின்னு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் முடிச்சிருக்காரு. ஸோ முதலமைச்சர் ஏன் இந்த TESMA ESMA பற்றி பேசியிருக்காருன்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் போராட்டம் வெடிச்சப்போ இந்த சட்டங்களை பயன்படுத்தி தான் லட்சக்கணக்கான ஊழியர்களை ஒரே ராத்திரியில் டிஸ்மிஸ் பண்ணாங்க. அந்த ஒரு கசப்பான வரலாற்றை தான் முதலமைச்சர் ஸ்டாலின் இப்போ சுட்டி காட்டி, நாங்கள் அப்படி பண்ணலை, ஜனநாயக முறைப்படி தான் உங்களை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாராம். அதுக்கப்புறம் மகிழ்ச்சியாக அதிருப்தியான்னு கேட்கலாம். முதலமைச்சர் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயீஸ் எல்லாருமே மகிழ்ச்சி அடைந்தாங்க சொல்லியிருந்தாலும் கள நிலவரம் என்னென்னா, அரசு ஊழியர் சங்கம் பலரும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் வேணும்னு சொல்கிறாங்க. இந்த புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் பார்த்தீங்கன்னா வேண்டாம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அரசு தரப்பில் பார்த்தீங்கன்னா இதுவும் கிட்டத்தட்ட ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மாதிரி தான் சிறப்பான திட்டம்னு விளக்கம் கொடுக்குறாங்க. அதனால் இது மகிழ்ச்சியாக அதிருப்தியாக இன்னமும் பார்த்தீங்கன்னா பல எம்ப்ளாயீஸ்க்கு வந்து சந்தேகமாக இருக்குது. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்க்காதுன்னு முதலமைச்சர் சொன்னதுக்கு இரண்டு அர்த்தம் இருக்கலாம் சொல்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்கள் கோரிக்கையை வந்து சும்மா விட மாட்டோம், கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். இன்னொன்று போராட்டம் எல்லை மீறிச்சுன்னா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஒரு மறைமுகமான எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு கிடைச்சாதான் நல்லது. ஸோ உங்கள் கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் சரியா இல்லை ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் வேணுமா? கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். போராடி வரும் எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட கோரிக்கையும் நிச்சயம் நிறைவேற்றப்படும் முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. ஸோ பாசிட்டிவாக எடுத்துகிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர் நண்பீஸ்.